என் காதல காமிப்பேன் நான் நான் நான்.
அட போவீங்களா? ஏய், என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க? ஃபேக் மேரேஜ்னு ஒரு புது வைரஸ். நம்ம பாட்டை பூட்டை சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சர், ஒரு பாரம்பரியம், ஒரு சட்டத்திட்டத்தை வகுத்து வச்சா இந்த வைரஸ் மாதிரி ஒவ்வொரு செல்லெல்லாம் புடுங்கிறதுக்கு சமுதாயத்துக்கு இது மாதிரி நீங்க சொல்லி தரீங்க. அட பாவீங்களா? இன்னும் அமெரிக்கா ஆஸ்திரேலியாவா இது? ஃபோன் பண்ண உடனே அஞ்சு நிமிஷத்துல போலீஸ் நிற்கும், பத்து நிமிஷத்துல ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். சமுதாயம் பயந்து இருக்கிறது, ஒரு கட்டுக்கோப்பா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்மளும் வகுத்து வச்ச அந்த சொசைட்டி சட்டம், இந்த கட்டமைப்பு. சரி, உங்க வீட்டுல ஒரு மேரேஜ் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அஹ் உங்க சிஸ்டர்ஸுக்கோ உங்க சொந்தக்காரங்களுக்கோ பண்ணி வச்சு இது ஃபேக் மேரேஜ்னு சொன்னா உங்க வீட்டுல எல்லாரும் ஈஸியா எடுத்துப்பாங்களா? நல்லா இருக்குமா? இதை சொல்றோம் சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க, மக்களை எப்படி நல்லா இருக்கலாம் சொல்லிக் கொடுங்க, பெண் உரிமையை சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி கலாச்சாரத்தோட வளராது. ஆனா இன்னொன்னு, உங்களை பேர் ஆயிரம் பேர் வந்தாலும் நம்ம tamil சமுதாயத்தை ஒண்ணும் பண்ண முடியாது, ஒரு மயிரை போட முடியாது. இப்ப காலகாலமா இருக்கிற வளர்ச்சி அடைந்த நாகரிக வளர்ச்சி உள்ள ஒரு